நாட்டில் ஏற்பட்ட டித்வா சூறாவளி அனர்த்தத்தின் போது வெலிமடை நுவரெலியா பிரதான வீதியில் ரேந்தபொல பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் மொத்தமாக 4 வாகனங்கள் புதைந்தன. அவற்றில் சில வாகனங்களை இன்று வரை மீட்டெடுக்க முடியாத நிலை காணப்படுகின்றன. இந்த மண் சரிவில் புதையுண்டு 8 பேர் உயிரிழந்தனர். அவர்களின் உடல்களை நீண்ட போராட்டத்திற்கு மத்தியில் சில நாட்களுக்கு பிறகே மீட்கப்பட்டன. மீட்பு பணியின் போது இடையூறு ஏற்படும் வகையில் அடிக்கடி மழையும் பெய்து வந்த காரணத்தால் இவ்வாறான நிலை காணப்பட்டது. இன்று வரை மீட்க முடியாத வாகனங்களின் மேல் பாரிய கற்பாறைகள் காணப்படுவதால் அவற்றை சிறிது சிறிதாக அப்புறப்படுத்தி வாகனத்தில் உள்ள சேதமான பாகங்களை மாத்திரம் மீட்டெடுக்கக்கூடியதாக உள்ளது என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
வெளிமட வேந்தபொலை மண் சரிவு காரணமாக நான் கொஞ்சம் பேசுகின்றேன் உங்களோடு. மண் சரிவு அனர்த்தத்தால் எனது வேனை நான் வேந்தபொலை சந்திக்கு எடுத்து போயிட்டு வந்து வேனை கடையோரத்தில் நிறுத்திவிட்டு வீடு சென்று சாப்பிட்டு கை கழுவவில்லை. ஒரு 10 நிமிடம் 12 நிமிடம் இருக்கும், கை கழுவவில்லை. பெரிய தாக்கமான சத்தம் ஒன்று கேட்டது. அந்த சத்தத்தினால் எனது மகள் சொன்னால், அப்பா சத்தம் கொண்டு வருது, ஓடி போய் வேனை பாருங்கன்னு சொல்லி. நாங்கள் ஓடி வந்து வேன் வரும்போது முதல் மண் சரி வந்து முடிஞ்சுது. வந்து முடிஞ்சு ஒரே மண் மூட்டி அதில் உள்ள 2 கடைகள், ஒரு லொரி, ஒரு வீல், பைக் ஒன்று, என்ற வேன், 4 வாகனமும் ஒன்றுமே தெரியவில்லை. மண் மட்டும் பெரிய உயரத்தின் மத்தியில் மண்ணோட கல்லுகள் தண்ணிகள் வந்து சத்தம் வந்துட்டு. நாங்கள் பார்த்திருக்கும் போது ஒரு 2 நிமிடங்கள் இல்லை, அடுத்த மண் சரிவு கொட்டாம் பெரிய சத்தம் வந்துருக்கு. அதோட நாங்கள் ஓடி ஓடி போயிட்டு வீடு மூடவும் இல்லை, குசினி கதவுகள் ஒன்றுமே மூடலை, காலில் செருப்பு போடலை, பிள்ளைகள் வேண்டிய முக்கியமான ஆவணங்கள் எடுக்கவும் இல்லை. அப்படியே தோட்டத்தோடு ஓடி போய், அன்றைக்கு கரண்டும் இல்லை, அப்படியே தோட்டத்தோட காலுக்கு செருப்போட தோட்டத்தோடி ஓடி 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 போனால் மூன்றாவது சத்தம் வருது. இடையில் ஓடும்போது பெரிய சத்தம், பெரிய ஒரு போம் பிடிச்ச மாதிரி சத்தம் உண்டு. அதோடு ஓடி ஆளுக்கான தோட்டத்தின் ஊடாக ஓடி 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 பொரகாஸ் என்ற இடத்துக்கு போயிட்டு பொரகாஸ்லேருந்து கால் பண்ணோம். பொரகாஸ் ஸ்கூல் அதிபருக்கும். அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு முதல்ல வேறு யாரும் வந்துட்டாங்க, ஸ்கூலில் இடம் இல்லை, பாதினால சேர்ச்சி ஒன்று இருக்குது, ஃபாதரோட கொஞ்சம் கழிச்சு பாருங்கன்னு சொல்லி. அப்போ ஃபாதரோட நாங்கள் தொடர்பு கொள்ளும்போது இப்போது இருக்கும் ஒரு 10 இரவு 10 மணி 11 மணி கிட்ட ஃபாதரோட கட்சியை ஃபாதர் சொன்னால் உடனடியாக வாங்க, நான் 2 வெஹிக்கிள் அனுப்புகிறேன், லொரி அனுப்புகிறேன், ஒரு 100 150 பேர் இருக்கிற ஃபாதர் என்ன செய்யறது, வெஹிக்கிள் அனுப்புகிறோம், டக்குன்னு நீங்கள் வந்துருங்க, நான் பாதுகாப்பு வச்சுக்கிறேன்னு சொல்லி போயிட்டு விடிய விடிய தூக்கம் இல்லாமல் படுத்த படுக்க கூட இல்லாமல் 14 சேர்ச்சின்னு நாங்கள் தங்கினோம்.
காலை விடிந்த பின்பு 6 மணி முதல் ஃபாதர் சொன்னார், யாருமே வெளியில் போகக்கூடாது, இங்கே இருங்கன்னு சொல்லி. ஃபாதருக்கு தெரியாமல் நாங்கள் வந்து தோட்டத்தோட ஷார்ட்கட், ஏன்னா மெயின் ரோட் வெளிமடை நுவரெலியா ரோட்டு மண் சரி வந்து மூடி, அம்பேவல் ரேந்தபோல அம்பேவல் ரோட்டும் மூடி, தோட்டத்தோட ஏறி வந்து வந்து பார்த்தோம். பார்க்கும்போது தான் பார்த்தோம் பெரியொரு தாக்கம். வேனுகள் ஒன்றும் தெரியவில்லை, தனி மண் தெரியுதுங்கிற வீடுகள் எல்லாம் மண் அடித்து ஜன்னல் கிளாஸ் உடைஞ்சி வீட்டுக்கு முன்னுக்கு மண் நிறைஞ்சி போகலாம் நிலைமை. பார்த்தோம் அந்த மண் சரி வந்திருக்கு, பாலத்தோட நேர இந்த வீட்டுக்கு நேரம் தான் வந்திருக்கு. ஒரு 10-15 பெரிய மரங்கள் இருக்குங்க. மாமா நாட்டின மரம், மாமான்னு சொன்னா இந்த வைஃபுட்டு அப்பா, அவர் நாட்டின மரத்தால தான் நானும் எனது கிராம மக்களும் எனது வீடும் காப்பாற்றப்பட்டது. இதோட 4 மரங்கள் மண் சரிவோட போய் முடிந்தது. மரம் இல்லாவிட்டால் எங்கள் நிலைமை இறைவன் கையில். ஆனால் என் மாமாவை நானும் என் குடும்பத்தோ கிராம மக்களோ அனைவரும் அவரை பூ போட்டு கும்பிட்டு நினைத்து கொண்டே இருக்கின்றோம் இன்னும். இது முடிந்த பின்னும் சேச்சில் ஒரு மாதம் இருந்த பிற்பாடு வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டார்கள். வந்தோம். வந்து நான் செஞ்ச முதல் ஜனவரி 1க்கு நான் செஞ்ச முதல் வேலை வந்து அந்த மரத்துக்கு முன்னுக்கு பெரிய ஒரு பொங்கல் ஒன்று வச்சு எல்லாத்துக்கும் சொல்லி பெரிய ஒரு பொங்கல் ஒன்று பெரிய பூசணம் செஞ்சோம். செஞ்ச அப்புறம் இந்த மரம் தான் எங்களுக்கு துணையாக இருக்கின்றது. இந்த வேன் வந்து இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் தோண்டி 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 பெரிய பூமெல்லாம் கொண்டு வந்து எடுத்து பார்த்தோம். அரைவாசி உடைஞ்ச நிலைமையை தான் வந்திருக்கு. பின்னுக்கு டிபர்சர் துண்டு உடைஞ்சி வந்துருச்சு. அதை கொண்டே வீட்டாருக்கு மேலே வச்சிருக்கிறேன். மற்ற என்ஜின் கியர் பெட்டி கல்லோட பெரிய பாறை கல்லோட சிலப்போட இறுகி என்ன இறுகி எடுக்கலாம் நிலைமையில இருக்கின்ற. இப்ப 25 ரூபா 25 லட்சம் பெறுமதியான வேன் உண்டு. கடைசியில் நான் செலவழிச்சு செஞ்ச பிறகு எனக்கு இப்போ ஒன்றுமே செய்யலாது. அந்த நிலைமையில எனக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் போடலாம் நிலைமையில தேர்ட் பார்ட்டி தான் போட்டு வச்சிருந்தேன். எனக்கு இன்சூரன்ஸில் எந்த காசும் எனக்கு கிடைக்காது. இப்போ அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது கொடுப்பார்கள்னு சொல்கிறார்கள். கொடுத்தால் இறைவன் துணை. இந்த வண்டியை மெயின் ரோட்டுக்கு எடுத்துக்கிட்டா எனக்கு என்ஜின் கியர் பெட்டி முக்கியமான ஆவணங்கள் நல்லா இருந்தால் அதை கலட்டி சிறிய ஒரு விலையை கொடுத்து இன்னும் செய்யலாம். அதோட இந்த வேனுக்கு பக்கத்துல தான் இங்கே பக்கத்துல தான் 3 பேர் இருந்தாங்க. ஒரு வீடு, இது ஒரு வீடு, வீடு சிறப்பு போட்ட வீடு, வீடு மேல மண் மூடி வீடு உனக்கு சிறப்பு, சிறப்புக்கு மேலதான் இந்த வேன் நின்று. முதல் தெரிஞ்சு டயர் இந்த அளவுக்கு தான் தெரிஞ்சுச்சு. நாங்க தோண்டி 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 பார்த்தா அப்படின்னா இரவு இல்லை தான் பார்த்தேன் இந்த வேனுன்னு சொல்லி. அதுக்கு நான் பொறுத்துக்கு போயிட்டு என்ட்ரி எல்லாம் போட்டு எல்லாம் கொண்டு வந்தோம். இதே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இவ்விடத்துல தான் 3 பேருக்கு அந்த அம்மாவை ஆமியில வந்து எடுத்தாங்க. அதுக்கு அங்கால வந்து அவர்கிட்ட ஒரு முஸ்லீம் 3 பேரும் நானாவையும் அவரோட வாய்ப்பையும் எடுத்தாங்க. 3 பேரே அவன் நிலம் எல்லாம் வந்து அவர்கிட்ட மீன் போயிடுச்சு, அவர்கிட்ட வீடு போயிட்டு, அவர் புதுசாக கட்டின கடை உண்டு 3 தட்டில் கட்டினார். அவர்கிட்ட கடை போயிடுச்சு, அவர்கிட்ட வைஃப் போயிடுச்சு, அம்மா போயிடுச்சு, அவர் போயிட்டார், எல்லாம் போயிட்டாங்க. அங்கே போனால் அங்கே ஒரு 5 பேர் வேண்ட போல வெளிமடை ரோடு இதே நான் கை காட்டுற இதே இந்த மெயின் ரோட்டில் வந்து 5 பேர் ஒரே குடும்பம் சேர்ந்த 5 பேர் போயிட்டாங்க. அதனால் வந்து இவ்வளோதான் எனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏதோ உயிரோடு இருக்கணும், கடவுள் துணை.